திருடிய ஆயா. ஒரு ஆயா பல வருடங்களாக ஒரே இடத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் முன்பு பழ வியாபாரம் செய்து கொண்டு இருப்பார். போகும்போதும் வரும்போதும் நான் பார்ப்பேன், ஆயாவும் பார்க்கும். சரி, இந்த ஆயாவிடம் இன்று பழம் வாங்கலாம் என்று முடிவு செய்து போனேன். மாம்பழம் எப்படி ஆயா? எடுராசா, உனக்குன்னு அதிகமாக கண்ணு சொல்ல போகிறேன். மல்கோவா மாம்பழம் நஞ்சாக இருந்தது. எடுக்கண்ணு, கல்கண்டு மாதிரி இருக்கும். எவ்வளவு? கிலோ எழுபது ரூபா. நீ அறுபது ரூபா கொடு போதும். அறுபது அதிகமோ? மனசு பேரம் பேசியது. ஐம்பது போட்டு ரெண்டு கிலோ கொடு ஆயா. கட்டாது சாமி, அசலே ஐம்பத்தஞ்சு ரூபா வருது. சரி வேண்டாம், அப்புறம் வரேன். நகரம் முற்படும் போது சரி எடுராசா, காலையில் மொதல் வியாபாரம். மூணு கிலோ வாங்கினேன். ஆஹா, நல்ல பேரம். மனசு குதூகலித்தது. சில நாட்கள் கழித்து என் ஏரியாவில் இருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனேன். அதனுடன் சேர்ந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் பழ விற்பனை நிலையம். பழங்கள் நேர்த்தியாக அழகாக அடுக்கி இருந்தது. அதே மல்கோவா மாம்பழம் ஆயாவிடம் வாங்கியது போலவே இருந்தது. என்ன விலை? கிலோ எண்பது ரூபாய் என்று எழுதியிருந்தது. ஏமா மல்கோவா கிலோ என்ன விலை? எண்பது ரூபாய்ங்க. பேரம் பேச முடியாது, ஒரே விலை தான். ஆயாவிடம் ஐம்பது ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கியது பெருமையாக வீட்டில் சொல்லி ஏதோ மனசு வலித்தது. மாலை வரும்போது ஆயாவை பார்த்த மெலிதான தேகம், சுருக்கம் நிறைந்த முகம், நடுங்கும் கைகள், ரோட்டில் பழ வியாபாரம். மனசு வலித்தது. வலிகளே வாழ்க்கையை புணர்ந்த ஆயா மாதிரி பலருக்கும். என் எம்பி என்னை பார்த்து சிரித்தது. ஆயா, ஏதாவது உதவி வேணுமா? பணம் ஏதாவது தரட்டுமா? வேண்டாம் கண்ணு, ஏதோ கடவுள் கொஞ்சம் படி அளக்கிறார். ஆயா, இதில் ரெண்டாயிரம் இருக்கு, வாங்கிக்க. எதுக்கு இவ்வளோ பணம் கண்ணு? இல்லை ஆயா, இருக்கட்டும், எங்கள் அம்மாவுக்கு தர மாட்டேனா? கண்கள் கலங்கபடி வாங்கி கொண்டது ஆயா. மனசு கொஞ்சம் லேசானது. என் அம்மா சொல்வார், மற்றவர்கள் துன்பங்களை கேட்டால் மட்டும் போதாது, முடிந்த உதவிகளை செய்யணும். கிளம்பும் பொழுது ஆயாவிடம் கேட்டேன், ஆயா ஆப்பிள் எப்படி? கிலோ நூற்றி இருபது. நூற்றி பத்து கொடு சாமி. நூறு ரூபா போட்டு மூணு கிலோ போடு. ஆயாவின் முகம் சட்டென்று வாடிவிட்டது. தமாசுக்கு தான் கேட்டேன் ஆயா. சரி கண்ணு, ஏதோ மகராசன் என்கிட்ட வந்து வாங்குறியே, அது போதும். மூணு கிலோ வாங்கி ஐநூறு ரூபாய் கொடுத்தேன். எதுக்கு இவ்வளோ பணம் கண்ணு? இல்லை ஆயா, இதையே அதோ அங்கே இருக்கிற கார்பெட் பழ கடையில் வாங்கினா ரூபாய் ஐநூறு கொடுத்துருப்பேன். பரவாயில்ல புடி ஆயா என்று உரிமையோடு அந்த பணத்தையும் அதன் கையில் கொடுத்து விட்டேன். இல்லை, திணித்து விட்டேன். என் பிடிவாதம் பார்த்து ஆயா முகத்தில் முதன்முறையாக சிரிப்பு. அது என்றும் மறக்காது எனக்கு. இனி வீதியில் வியாபாரம் செய்பவர்களிடம் பேரம் பேசவே கூடாது என முடிவு பண்ணினேன். பாவம் அவர்கள் வெளியே சொல்ல முடியாத பலவிதமான வலிகளோடு அவர்களில் பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆயா திருடியது என் மனதை, என் ஒப்புதலுடன்.